தேவன் எப்பவுமே பாருங்க, எல்லாத்தையுமே ஜெபத்திலே கொடுக்கறது கிடையாது. ஜெபம்னே வராத ஆசீர்வாதம் பைபிளில் ஒரு 50-60 இடத்துல எனக்கு தெரிஞ்சிருக்கு.
நம்ம ஜெபம் பண்ணும்போது கடவுள்கிட்ட கேட்கணும். என்னன்னு கேட்கணும்னா, எனக்கு நல்ல தெளிந்த ஆவியை கொடுங்க, நல்ல சிந்தனையை கொடுங்க, நல்ல அறிவை கொடுங்க, நல்ல யோசிக்கிற திறமையை கொடுங்க அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட கேட்டால் தான் இந்த மாதிரி பொய்யான வஞ்சக சத்தியத்திலிருந்து நம்ம தப்பிக்க முடியும். நீங்கள் ஜெபிக்காம எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் நீ 50-60 இடத்துல நீ வேதத்தில் பார்த்துருக்க அப்படின்னு சொன்னால், அப்போ ஏற்கனவே மக்கள் ரொம்ப கிரிட்டிக்கலாக போயிட்டுருக்கிற இந்த காலத்தில். அப்போ அந்த வசனம் வந்து அவன் ஜெபிக்காம எந்த இடத்துல போய் நம்ம அந்த ஆசீர்வாதத்தை வாங்கலாம், அந்த மாதிரி செஞ்சலான்னு ஓடி போயிடுவேன். சத்தியம் எப்படி சொல்கிறாங்கன்னு கூட புரியாமல் இன்னைக்கு வேதத்தை சுமந்துட்டு திரியிறாங்க.
இது 1000 கூட இருக்கலாம், எனக்கு ஒரு 100 இடத்துக்குள்ள தெரியுது. ஜெபம்னே வராமலே இருக்கு ஆசீர்வாதம். ஆனால் நம்ம பயல்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று, என்னது? ஜெபம்.
என்ன சொன்னாருன்னா, 50-60 இடத்துல இவரே வேதத்தில் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது டைம் என்ன சொல்கிறாருன்னா, 1000 தடவை கூட இருக்கலாம், இவர் கண்ணுக்கு வந்து 100 தடவை தான் மேலே தான் தெரிஞ்சிருக்கான். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று நல்லா தெளிவாக சொல்லிட்டாருங்க, நல்ல நம்ம பயலுக எப்போ பார்த்தாலும் ஜப ஜபன்னு சொல்லிகிட்டே இருக்கிறானுங்க அப்படின்னு நம்ம பையனுங்கன்னு சொல்கிறார். நல்ல வேளை நம்மளே சொல்லலை, இவன் சர்ச்சுக்கு வரால தான் சொல்லுவாராட்டிருக்குது நம்ம பயலுக அப்படின்னு.
இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணும்போது அது எத்தனை நன்மை இன்பமுமாய் இருக்கிறது. அவர்கள் ஜெபிப்பார்கள்னே இல்லை, சகோதரர் ஒருமித்து ஜெபம் பண்ணும்போது இல்லை, வாசம் பண்ணும் கர்த்தர் அங்கே வாசம் பண்ணுவார். ஜெபம் இல்லாத இடத்துல கடவுள் இருப்பாரா? இருக்கிறாரே.
என்னையா சொல்ற, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுகிற இடத்துல என்ன இன்பமா இருக்கா அருமையா இருக்குன்னு வேதம் சொல்லுது. அந்த வசனம் எந்த இடத்துல பேசணும், எதுக்காக அந்த வசனத்தை ஒப்பிட்டு சொல்லணுங்கிற தெரியாதா? சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணா உடனே ஜெபம் பண்ண வேண்டாமா? ஆசீர்வாதம் தானா வந்துருமா? எந்த இடத்துல ஒரு சாதாரண, அதாவது கிறிஸ்துவ மதத்துல மட்டும்தான் இந்த மாதிரில பிராடுத்தனம் பேசுறாங்கன்னு நினைக்காதீங்க. எல்லா மதத்திலையும் இந்த பிராடுத்தனம் இருக்குது. கடவுள்கிட்ட போய் வேண்டுதல் செய்யாத ஒரு ஜெபமோ ஒரு பிரேயரோ பண்ணாம அவன் எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது கடவுள்கிட்ட கேட்காம. அது ஒரு முத்து ஒரு கூட்டமா வாசம் பண்ணீங்க, ஒரே சந்தோஷமா இருந்தீங்க அப்படின்னு உடனே ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்துருவாரா? அவ்வளவு நயவஞ்சகமான சத்தியத்தை சொல்லி தான் சம்பாதிக்கிறதுக்காக எப்படியெல்லாம் ஒரு வசனத்தை கோத்தி பேசி, நீ உழைக்காம எங்கேயும் வேலைக்கு போகாம எந்த ஒரு காரியத்தையும் செய்ய முடியாது, அதை மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சத்தியத்தை எல்லாம் கேட்டு வேலைக்கு போகாம நீங்கள் சாமி கும்பிட்டே இருந்து மண்டி ஓட்டுட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் மண்டி தான் போட வேண்டியதாயிரும் இவங்ககிட்ட.